இன்றைக்கி நம்ம பீட்ரூட் மசாலா பொரியல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மசாலா வறுத்து அரைச்சி ஒரு பீட்ரூட் பொரியல் தான் பார்க்க போகிறோம். சில பேருக்கு அது இனிப்பாக இருக்குது, இல்லை மண் வாசம் வருதும்பாங்க. ஆனால் அது ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஸோ அதை மாதிரி சொல்கிறவங்களுக்கு இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். நான் பீட்ரூட்டை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வறுக்கிறதுக்கு நான் கடாயில் நிலக்கடலை கிரவுண்ட்நட் போட்டுக்கிறேன். அடுத்து மல்லி போட்டுக்கலாம். சீரகம் முழுசாக இருந்தால் சீரகம் முழுசாக போட்டுக்கோங்க. நான் என்கிட்ட வந்து பொடிச்சு வச்சுருக்கிறனால நான் கடைசியாக போட போகிறேன். இதை நம்ம வறுத்து எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு கடலை ஏற்கனவே வறுபட்டது தான். மல்லி நல்லா வாசம் வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டு இதோட சலசலப்பு அடங்கட்டும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கூடயே நான் சீரகம் போட்டுக்கிறேன். நீங்கள் சீரகம் முழுசாக இருந்ததுன்னா முதல்லையே போட்டுருங்க. அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். வறுத்ததை நான் நல்லா இடித்து கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் மிக்சியில் போட்டு கூட நல்லா பவுடர் ஆக்கிக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் வச்சுட்டேன். தாளி பருப்பு கூட போட்டுக்கலாம். நல்லா வெடித்து வரட்டும். ஒரு நேரத்தில் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பழுத்த பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு இப்போ போட்டுடலாம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீட்ரூட்டை சேர்த்துடலாம். கூடவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை நல்லா முதல்ல வேக விட்டுடலாம். ஒரு காரத்துக்கு சில்லி பவுடர் நம்ம ஆல்ரெடி வெறும் வர மிளகாவும் ஒரு காஞ்ச மிளகா பச்சை மிளகாவும் தான் போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு காரத்துக்கு சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். அவ்வளோதான். இதை அப்படியே மூடி வச்சு குக் பண்ணிடலாம். பாருங்கள், இதை கொஞ்சம் தண்ணி நல்லா வத்த ஆரம்பிக்கிற நேரத்தில் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற பொடியை போட்டுடலாம். இது கூட சேர்ந்து குக் ஆகட்டும். கடைசியாக இறக்கும்போது தேங்காய் போட்டு இறக்கணும். இப்போ நல்லா குக் ஆகட்டும். பாருங்கள், நல்லா பீட்ரூட்டு குக் ஆகிட்டு ஈவன் போட்ட மல்லி எல்லாமே நல்லா வாசம் பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லா வாசமாக இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காய் போட்டுடலாம்.
இது வந்து சைட் டிஷ்ஷாக கூட இல்லை, நம்ம மெயின் டிஷ்ஷாகவும் சாப்பிடலாம். நல்லா சாதத்துக்கு பிசைஞ்சு போட்டு சாப்பிடலாம், பசங்களுக்கு கொடுக்கலாம். நல்லா கலராகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். ஒரு சூப்பரான பீட்ரூட் பொரியல் பார்த்துருக்கோம். இன்னொரு வீடியோவில் சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.